அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடக ராசிக்கார நேயர்களே, இது தெய்வம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு முடிவு. நவம்பர் முப்பதுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு விஷயத்தினாலே மிகப்பெரிய மாற்றம் என்பது ஏற்பட போகுது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில. இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில பொதுவான வாழ்க்கை அப்படின்னு பார்த்தோம்னா மிகப்பெரிய அளவுல பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கையில துன்பம் என்பது தாங்க அதிகமா இருக்கு. ரொம்ப எளிமையா சொல்லிடலாம். இந்த நிமிஷம் இந்த நொடி வரைக்கும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் புதுவிதமான பிரச்சனைகளும் புதுவிதமான குழப்பங்களும் தான் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க ஒண்ணு நினைக்கிறாங்க, அதாவது இந்த கடகராசிக்காரர்கள் இவங்க ஒண்ணு நினைச்சாங்க அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கிறது வேற ஒண்ணா இருக்கு. புதுசு புதுசா புதுவிதமான பிரச்சனைகள் அதிகரிக்கிறது தவிர இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளோ இல்ல குழப்பங்களோ இன்றைய நாள் வரைக்கும் தீர்ந்த பாடா இல்லைங்க. எல்லா விதத்திலையும் ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுனால இந்த கடகராசிக்காரர்களுக்கு என்ன செய்வதுனே தெரியாத அளவுக்கு ரொம்பவே குழம்பி போயிடுறாங்க. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் என்பது அந்த அளவுக்கு அதிகங்க. இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில ஒரு விஷயம் பிரச்சனை ரொம்ப பெரிய பிரச்சனை இருக்கு அப்படின்னாலே அது இந்த செல்வ கஷ்டம் தாங்க. ஒவ்வொரு நாளுமே இவங்களுடைய வாழ்க்கையில இந்த செல்வ கஷ்டம் அப்படின்றதுலையும் செல்வ பிரச்சனைங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு ஒவ்வொரு நாளுமே. எப்படி சொல்றதுன்னா, ஒரு நாள் இவங்க வேலைக்கு போய் அந்த செல்வ கஷ்டத்தை அடைச்சாலும் சரி, அடுத்த நாள் வரும்போது அது இன்னொரு ஒரு விதமாக மாறி அந்த செல்வ பிரச்சனைங்கிறது அதிகரிக்க ஆரம்பிச்சிருது. இவங்களுக்கு என்ன செய்வதுன்னே தெரியல. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில மறுபடியும் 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 முத இருந்து ஆரம்பிக்கிற மாதிரி எல்லா விதத்திலையும் செல்வ பிரச்சனைங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருந்தா இவங்களால என்னதாங்க செய்ய முடியும்? எப்ப பார்த்தாலும் என்னுடைய வாழ்க்கையில மட்டும் செல்வ கஷ்டம் வந்துகிட்டே இருந்துச்சுன்னா நான் என்னதான் செய்ய முடியும் அப்படின்ற அளவுக்கு பாத்தீங்கன்னா இவங்க மனசுல உள்ள ரொம்பவே பாத்தீங்கன்னா கஷ்டப்படக்கூடிய நபராக மாறிவிடுகிறார்கள் இந்த கடகராசிக்காரர்கள். இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் சொல்ல போனா ஒரு விஷயத்தை தொட்டாங்கன்னா அதை முடிப்பதற்காக பல நாட்கள் பல மாதங்கள் கூட முயற்சி பண்ணிக்கிட்டே தாங்க இருப்பாங்க. இவங்களை யாருமே அவ்வளவு சீக்கிரத்துல நிறுத்த முடியாது. எப்படி சொல்றதுன்னா, இப்போ ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா ஒரு முயற்சி பண்றாங்க, தோல்வி அடைகிறாங்க, சரி மறுபடியும் பண்ணலாம், சரி மறுபடியும் பண்ணலாம்னு பண்ணுவாங்க, அவ்வளவுதான். அதுக்கு மேல மறுபடியும் மறுபடியும் பண்ணி எதுக்குப்பா துட்டை வேஸ்ட் ஆக்கிட்டு, எதுக்குப்பா தேவையில்லாத விஷயம் முயற்சி பண்ணி நடக்காதுன்னு விஷயத்துக்காக எதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கணும்னு விட்டு போயிருவாங்க மத்தவங்க. ஆனா இந்த கடகராசிக்காரர்கள் அப்படி கிடையாது. நடக்காம போனாலும் அப்ப நான் நடத்தி காமிப்பேன், என்னால முடியாதுன்னா அப்படி யாராலதான் முடியும் அப்படின்ற அளவுக்கு ரொம்பவே அப்படியே பாசிட்டிவா திங்க் பண்ணி வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு உயர்ந்த இடத்துக்கு செல்லணுன்றதுக்காக எல்லா விதத்திலையும் முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் தான் இந்த கடகராசிக்காரர்கள். ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய கஷ்டங்களை சொன்னா சொல்லிக்கிட்டே தாங்க இருக்கணும். ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில நம்பிக்கை துரோகம்ன்றது அதிகமாகவே நடந்துருச்சு. இவங்க யார் மேல அதிகப்படியான அன்பு வச்சாங்களோ காதல் வச்சாங்களோ அவங்களே இவங்களை ரொம்பவே எளிமையா ஏமாத்திட்டு தூக்கி போட்டு போயிட்டாங்க. இப்போ வரைக்கும் சொல்லணும் அப்படின்னா இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில யாரை நம்புறதுன்னு தெரியல, யார் மேல உண்மையான அன்பு நம்ம மேல வச்சிருக்காங்க, நம்ம யார் மேல வைக்கணும்ன்ற அந்த ஒரு தெளிவான எண்ணங்கள் இல்லாம கடகராசிக்காரர்கள் ரொம்பவே பயத்திலையும் வாழ்க்கையில ரொம்பவே கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கிறாங்க.
ஆனா இவங்களுடைய வாழ்க்கை இந்த நிமிஷம் வரைக்கும் மாறினபடியா இல்லைங்க. மாறி மாறி இவ்வளவு துன்பத்தை மட்டும் என்னுடைய வாழ்க்கையில கொடுக்கிய சாமி, நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுறாங்க. ஆனா இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது இந்த நவம்பர் முப்பதுக்கு அப்புறம் நடக்க போகுதுங்க. வாழ்க்கையை தொலைச்ச இந்த கடகராசிக்காரர்கள் கூட வாழ்க்கையில ரொம்ப சிறப்பா வாழ முடியும். உயிர் மட்டுமே கையில பிடிச்சிட்டு வாழ்ந்துருக்கக்கூடிய இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில உயிரையும் தாண்டி மிகப்பெரிய அளவுல சந்தோஷங்கள் என்பது நடக்க போகுது. அது எந்த அளவுக்கு இருக்கு, எந்தெந்த விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்த போகுது, என்ன விஷயங்கள் நடக்க போகுதுன்றதை பத்தி இந்த ஒரு பதிவுல தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்து வரக்கூடிய புதிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, ஃபுல்லாகவும் பாருங்க. சரி, இப்போ நீங்க எப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய நாட்கள்ல நடக்க போகுது. முதல் விஷயமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனைக்கான தீர்வு என்பது கிடைக்க போகுதுங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் இவருடைய வாழ்க்கையில இந்த கடன் பிரச்சனைக்கான தீர்வு என்பது முழுமையா கிடைக்கல. என்னடா என்னுடைய வாழ்க்கையில மட்டும் ஏன்டா இவ்வளவு பெரிய துன்பத்தை கொடுக்க, கொஞ்ச நாள் தான் இருக்கு, ஆனா மறுபடியும் மறுபடியும் கடன் பிரச்சனை வந்துகிட்டே இருக்குன்னு ரொம்ப வருத்தப்பட்டுருவீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்த கடன் பிரச்சனைகளும் முழுவதுமாக தீங்க போகுது. இந்த கடகராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் சொல்லணும் அப்படின்னாலே ஒருத்தரை நம்பி ரொம்பவே பயங்கரமா வாழ்க்கையில ஏமாந்துருப்பாங்க. ஆனா இனி இவரை ஏமாத்துறதுங்கிறது அவ்வளவு சீக்கிரம் நடக்கவே நடக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு தெளிவான ஒரு சிந்தனை என்பது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் இருக்குங்க. இவங்களை ஏமாத்துறதுக்கு யார் முயற்சி பண்ணாலும் முயற்சி பண்றவங்க தான் ஏமாந்து போவாங்களே தவிர இவங்களை ஏமாத்துறதுக்கு சாத்திய கூறுகளே இல்லாம போக போகுது. ஏன்னா இவங்களுடைய குணம் என்பது மாறி மிகப்பெரிய அளவிலான அந்த மாற்றத்தை பார்க்க போகிறார்கள் இந்த கடகராசிக்காரர்கள். கடகராசினுடைய வாழ்க்கையில உண்மையை சொல்லணும் அப்படின்னா இப்ப வரைக்கும் சொல்ல போனா தனக்கு பிடிச்சவங்களை இழந்துட்டு வாழக்கூடிய வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வாழ்க்கை வாழணும், எனக்கு பிடிச்சவங்க கூட வாழணுன்ற ஒரு எண்ணத்துல இவங்க இருந்தாங்க. ஆனா இப்ப வரைக்கும் சொல்ல போனா இவங்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில பிடிச்சவங்களை இழந்துட்டு வாழக்கூடிய வாழ்க்கை தான் அதிகமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்களே தவிர பிடிச்சவங்க கூட வாழ்வதற்கான வாய்ப்புகள் என்பது ரொம்ப குறைவாகவே கிடைக்குதுங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை என்பது இல்லாம போக போகுது. ரொம்ப ரொம்ப எளிமையா சொல்லிட முடியுங்க. இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில யார் யாரெல்லாம் இவர்களுடைய வாழ்க்கையில துரோகம் பண்ணாங்களோ, யாரெல்லாம் இவங்களை ஏமாத்திட்டு போனாங்களோ, இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த ஏமாற்றம் இல்ல துரோகம்னு எந்த ஒரு விஷயமும் இருக்க போறது கிடையாது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில. ஏன்னா அந்த அளவுக்கு மாற்றங்கள் என்பது இவர்களுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல நடக்க போகுது. அதுவும் உறுதியா சொல்ல முடியும். நடக்குமா நடக்காதான்லாம் சொல்ல முடியாதுங்க, உறுதியாவே சொல்ல முடியும். அந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளும் துன்பங்களும் நீங்கி நல்லது என்றது நடக்கும். நீங்க எதிர்பார்த்தது போல உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க இந்த கடகராசிக்காரர்கள். கடகராசினுடைய வாழ்க்கையில தொழில் தொடங்கிட்ட சாமி பல நாட்கள் ஆகுது, மாதமாகுது, ஆனா லாபத்தை மட்டும் ஈட்ட முடியல, மறுபடியும் மறுபடியும் நான் நஷ்டப்பட வேண்டிய நிலைமை தான் ஏற்படுதுன்னு ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பீங்களே. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இனி எப்பவுமே அந்த தொழில் தொடங்கிட்டீங்க அப்படின்ற போதும், இல்ல தொழில் ஆல்ரெடி நீங்க தொடங்கி வச்சிருக்கீங்கன்ற போதும், இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு லாபத்தை மட்டும்தான் அள்ளி கொடுக்கும். நஷ்டம்ன்ற ஒரு பக்கம் உங்களுடைய வாழ்க்கையில இந்த கடகராசிக்காரர்களுக்கு இனி போகவே போகாது. ஏன்னா இந்த அளவுக்கு மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது கிடைச்சிருச்சுங்க.
இனி நீங்க எந்த ஒரு விஷயத்தை பார்த்தும் இந்த கடகராசிக்காரர்கள் ரொம்ப அதிக அளவுல பயமோ இல்லை வருத்தப்பட வேண்டிய அவசியமோ இருக்க போறது கிடையாது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு ஏற்றது போல், நீங்க நினைச்சது போல், நீங்க பல மாதங்கள் பல வருஷங்கள் ஆசைப்பட்டது போல் அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. மாற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க. இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா கிடையாது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில தொழில அந்த அளவுக்கு லாபத்தை பார்க்க போகிறதுக்கான வாய்ப்புகள் என்பது கிடைச்சிருச்சு. இனி வரக்கூடிய காலங்கள் பெருசா நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. அது மட்டும் இல்லைங்க, இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் சொல்ல போனா ஒரு சில இடங்கள்ல தேவையில்லாத விஷயங்கள்ல நிறையவே மனசுல வேதனைப்படக்கூடிய நிலைமன்றது ஏற்பட்டிருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு பிரச்சனைகளுக்கான தீர்வு என்பது முழுவதுமாக கிடைக்கும். முழுவதுமாக கிடைச்சி இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க ஆசைப்பட்ட மாதிரி மாற்றங்கள் என்பது நிகழ்த்த போகுது. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்கன்னா நீங்க சந்தோஷம் தானே படணும். இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு மாற்றங்களும் சந்தோஷங்களும் ஏற்பட போகுது. சந்தோஷமாக வாழ்வதற்கு ஏற்ற நிலைமை என்பது ஏற்பட போகுது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில. கடகராசிக்காரர்கள் இனி எந்த ஒரு விஷயத்தை பார்த்தும் அதிகமா பயப்படவோ இல்ல கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா அவர்களுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு மாற்றங்கள் என்பது நடக்கும். நினைச்சதை விட பல மடங்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்க போகுது. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில இழந்தது எல்லாத்தையுமே திரும்ப பெற்று உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அதிகமா பயப்படவோ இல்ல கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்க போறது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கானதாக மாறிடுச்சுங்க. நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. அதனால ரொம்ப கவலைப்பட்டு ரொம்ப பயப்பட வேண்டாம். நீங்க நினைக்கிறது இனிமே உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். கண்டிப்பா சொல்ல முடியுங்க. நீங்க எதிர்பார்த்த ஒரு சில விஷயங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நடக்குதுன்றதுல நீங்க சந்தோஷப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்கும். முக்கியமா உங்களுக்கு திருமணம் ஆகல, குழந்தை பாக்கியம் இல்லைன்னு நீங்க வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த விஷயம் என்பது நிச்சயமா இருக்க போறது கிடையாது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருப்பதனால நீங்க ரொம்பவே இனி கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லைன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக இந்த வாழ்க்கைன்றது முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பா இனி வரக்கூடிய காலங்களில் கடகராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய மாற்றங்களை பார்த்தாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை பார்க்கக்கூடிய நாட்கள் என்பது வந்துருச்சு. கவலைப்படாமலும் முழுமையான மனசுடன் இருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கானதாகவும் உங்களுடைய வாழ்க்கையவே முழுவதும் மாற்றக்கூடியதாக அமையும். நிச்சயமா சொல்ல முடியும், இந்த கடகராசினர் துன்பங்கள் இல்லாமல் சந்தோஷமா வாழ்வதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்க போகுது. துன்பங்கள் நீங்க சந்தோஷமா இருக்குங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கும். நம்பிக்கோட்டங்கள் நல்லதே நடக்கட்டும். கடகராசினுடைய வாழ்க்கை மாற்றி நல்லது நடக்கட்டும். நம்பிக்கோட்டம் தான் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.